திருகோணமலை மூதூரில் தன்னார்வ தொண்டு நிறுவன பணியாளர்கள் பதினேழு நபர்கள் படுகொலை செய்யப்பட்டு நேற்றுடன் பத்தொன்பது வருடங்கள் கடந்துள்ளன. இதனை நினைவுபடுத்தும் முகமாக நினைவு தினம் நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றது. மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ராவணசேனா அமைப்பின் தலைவர் கோசெந்தூரன்,
இந்த தொண்டர்கள், அப்பாவி தொண்டர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு அதற்கான விசாரணைகள் நடத்தப்பட்டும் எந்த விதமான நீதி இன்று வரை கிடைக்கவில்லை என்பது மனவேதனையை தருகின்றது. அந்த மனவேதனையுடன் நாங்கள் இன்றைய தினம் பத்தொன்பது ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தில் சரி, எமக்கான நியாயமான சட்ட ரீதியான நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்திக் கொள்கின்றோம்.
பிரான்ஸ் நாட்டை தலைமையகமாக கொண்டு இயங்கிய தன்னார்வ நிறுவனமான ஏசிஎஃப்பில் பணியாற்றிய பதினேழு ஊழியர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran dot com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.